Thamburan Rishabananthar சுவாமிகள் மலேசியா வரும் தேதி அக்டோபர் 2 முதல் 9 வரை. தொடர்புக்கு 9363020477.
அனைவருக்கும் வணக்கம் அன்பர்களே. அனைவருக்கும் இனிய ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை, விஜயதசமி நல்வாழ்த்துக்கள். 1ஆம் தேதி ஆயுத பூஜையோடு ஆரம்பிக்கிறது. எனக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்குரிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. பல பேர் வந்து ஃபேஸ்புக்கில் பிறந்தநாள் வாழ்த்து போட்டிருக்கீங்க. பல பேர் வந்து எனக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியிருக்கீங்க. பல பேர் வந்து என்னோட ஃபோட்டோ ஸ்டேட்டஸாக வச்சுருந்தீங்க. பல பேர் வந்து ஃபோன் பண்ணி வாழ்த்து சொல்லியிருந்தீங்க. பல பேர் வந்து உங்கள் இதயத்தில் என்னை வைத்திருக்கிறீர்கள். பல கோயில்களிலிருந்து அர்ச்சனை செய்து அபிஷேகம் செய்து பிரசாதங்கள் அனுப்பி வைத்திருக்கிறீர்கள். பல கோயிலிருந்து எனக்கு வீடியோ அமைச்சிருக்காங்க. எல்லாமே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. எல்லோரும் என் மீது காட்டக்கூடிய அன்பு எனக்கு மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. என்னாலும் நீங்கள் அனைவரும் என்னுடைய உள்ளத்தில் நீங்காத இடம் பெற்றிருக்கிறீர்கள். ஸோ என்ன உங்களுடைய இல்லத்தில் ஒருவனாக, உள்ளத்தில் ஒருவனாக வைத்து பிறந்தநாள் வாழ்த்துக்குரிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாங்க, 1ஆம் தேதி பிறந்துருச்சு. ஸோ 1ஆம் தேதி காலையில் 9:30 மணிக்கு திருச்சியிலேருந்து ஃப்ளைட்டு. ஸோ திருச்சியிலேருந்து மலேசியா கிளம்புறோம். ஸோ அடுத்த 10 நாள் மலேசியாவிலேருந்து தான். நம்ம நிறைய ஆன்லைன் ஜாதகமெல்லாம் ஜூன் மாதம் வரைக்கும் நெருக்கிட்டோம். ஸோ இன்னும் மே வரைக்கும் யாருக்காவது ஜாதகம் வரல அப்படின்னா 733 நம்பருக்கு நீங்கள் வந்து ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் போடுங்க. அதாவது மே மாதம் இந்த வருஷம் 5வது மாதம் வரைக்கும் நிறைவு பண்ணி 6வது மாதம் ஆன்லைன் ஜாதகம் பேசிகிட்டு இருக்கோம். மே மாதத்துக்கு முன்பாக யாருக்காவது ஜாதகம் வரலன்னா அவங்க வந்து 733 நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க, ஒரு மெசேஜ் பண்ணுங்க. 1ஆம் தேதி அருமையாக பிறந்திருக்கிறது. மாதம் 10 மாதம் ஆயிடுச்சு. ஏன்னா இந்த மாதம் தீபாவளி வேற வருது. ஸோ நம்ம அப்படியே காலம் வேகமாக உருண்டோடி கொண்டே இருக்கிறது. என் அப்பன் சொக்கநாதன் ரொம்ப வேகமாக காலத்தை ஓட்டிக்கிட்டு இருக்கிறார். நம்மளும் அதோடு உருண்டு ஓடிக்கொண்டிருக்கிறோம். இந்த பிறந்திருக்கக்கூடிய இந்த மாதம் மிகவும் அருமையான மாதமாக இருக்கணும். இந்த மாதம் எல்லோருக்கும் எல்லாம் இன்புற்று மகிழ்வோடு எல்லாரும் நல்லபடியாக இருக்கணும். தீபாவளியை நல்லா கொண்டாடணும். எல்லாருக்கும் எந்த விதமான பொருளாதார தடையும் இல்லாமல், எந்த விதமான மனசங்கடமும் இல்லாமல் உறவுகள் எல்லாம் ஒன்று கூடி அடுத்தடுத்து வரக்கூடிய திருவிழாக்கள் எல்லாம் பக்கத்து வீட்டுக்காரங்க நம்முடைய உறவுகளுக்கெல்லாம் கொடுத்து பகிர்ந்துண்டு நாம் அனைவரும் மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும். வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். 1/10/2025 அருமையான புரட்டாசி மாதம் 15ஆம் நாள் புதன்கிழமை மாலை 3:33 வரைக்கும் நவமி திதி, அதன் பின்பு தசமி திதி. அதிகாலை 5:54 வரைக்கும் பூராடம், அதன் பின்பு உத்திராடம். இரவு 10:37 வரைக்கும் அதிகண்டம் naamayogam இருக்கிறது. அதிகண்டம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் அஸ்தம், யோகி சந்திரன், அவயோக நட்சத்திரம் ரேவதி, அவயோகி புதன். அதன் பின்பு சுகர்மம் naamayogam. அதிகாலை 3:13 வரைக்கும் பாலவகரணம், அதன் பின்பு மாலை 3:30 வரைக்கும் கௌலவ கரணம் சனி பகவான், அதன் பின்பு தைத்துளை கரணம் சுக்கிரன். கிரக சூழ்நிலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுனத்துல குரு, சுக்கிரன், கேது 2 பேர் மட்டுமே சிம்மத்தில், சூரியன் கன்னிக்கு வந்துடுறாரு. புதன் செவ்வாய் ரெண்டு பேரும் சேர்ந்திருக்காங்க. ஸோ புதன் செவ்வாய் ரெண்டு பேரும் துலாமில், சந்திரன் மகரத்தில், ராகு கும்பத்தில், சனி பகவான் மீனத்தில். நடிகர் சிவாஜி கணேசன் அவருடைய பிறந்த தினம். நடிகர் திலகம், என்றென்றும் நடிப்புக்கு சக்கரவர்த்தி, நடிப்புலக ஆசான் திரு சிவாஜி கணேசன் அவருடைய பிறந்த தினம். முன்னாள் இந்திய குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் அவருடைய பிறந்த தினமும் இதுவே. அருமையான புதன்கிழமை நவமி திதியுடன் கூடி வந்திருக்கிறது. அதனால இந்த நவமி திதி அன்னைக்கு ஆயுத பூஜை போடுறதுக்கான நேரம் காலையில் 9:15 to 10:15 ஆயுத பூஜை போடுங்க. காலையில் வீட்டில் சாமி கும்பிட்றவங்க 9:15 to 10:15 போடுங்க. அதே போல் மாலை 4:45லேருந்து 5:45 வரைக்கும் நேரம் மிக சிறப்பாக இருக்கிறது. அந்த நேரத்தில் பூஜை போட்டால் வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதனால் இந்த சரஸ்வதி பூஜையை நல்லபடியாக நம்முடைய குழந்தைகள் கல்வி வளம் பெருகணும். ஏன்னா புதன்கிழமை அன்னைக்கு வந்திருக்கு. ஸோ புதனே கல்வி பெருமாள். ஸோ புதன் அன்னைக்கு இந்த சரஸ்வதி பூஜை வந்திருப்பது மிகவும் சிறப்பு. அதனால் உங்களுடைய குழந்தைகள் உங்களுடைய எதிர்காலம் மிக சிறப்பாக இருக்கணும். படிக்கிறவங்க எல்லாம் நல்லா படிக்கணும். கல்விக்கு தெய்வமான சரஸ்வதி நமக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணி இந்த சரஸ்வதி நம் நாவில் நின்று, என் நாவிலும் சரி உங்கள் நாவிலும் சரி சரஸ்வதி நின்று சரஸ்வதி பேசினால் எல்லாம் சரியாக இருக்கும். அதனால் சரஸ்வதியே பேச வேண்டும், சரஸ்வதியே நேரில் வர வேண்டும். அம்மா தாயே அகிலாண்டேஸ்வரி நீயே வந்து அருள் புரிய வேண்டும் அப்படின்னு எல்லாரும் மகிழ்ச்சியாக வேண்டிக்கிங்க. வாங்க 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். இரண்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை 50% வெற்றி. நான்காம் ஜாமம் பொன்னான மதிய வேலை சிறப்பாக இருக்கிறது. முக்கியமான வேலை தான் செஞ்சுங்க. அடுத்து வந்து ஒரு சிறப்பான ஒரு நேரமே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதேனும் செய்ய வேண்டியது இருந்தாலோ அல்லது அதிகாலையில் ஏதேனும் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை இருந்தாலோ இந்த அரசு வேலையிலேயே துவங்கி விடுங்கள். ஒன்பதாம் ஜாமத்திலேயே துவங்கி விடுங்கள். பத்தாம் ஜாமத்தில் உங்களுக்கு பறவை சிறப்பாக இல்லை. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் ஊன் 75% வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் மதிய வேலை மிக சிறப்பாக இருக்கிறது. அதன் பின்பு உங்களுக்கு 3 ஜாமங்கள் அடுத்து சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் பிளான் பண்ணி இந்த ஜாமத்தில் செய்து கொள்ளுங்கள். 100% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம், ஐந்தாம் ஜாமம், ஆறாம் ஜாமம் இந்த 3 நேரமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. மாலை வரைக்கும் உங்களுக்கு வந்து நேரம் மதியத்திலிருந்து இரவு வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் நேரம் சிறப்பாக இல்லை. அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் நடை 50% வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. பத்தாம் ஜாமம் அரசு. பிரம்மமுகூர்த்தம் 100% சிறப்பான வெற்றியை கொடுத்துவிடும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம். உங்களுடைய பட்சி காகம். முதல் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கோங்க. ஏன்னா மூன்றாம் ஜாமம் நான்காம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஆறாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் நடை உங்களுடைய பறவை 50% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. பத்தாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம். உங்களுடைய பட்சி கோழி. காலையில் முதல் ஜாமமே பொன்னான வேலையாக துவங்குகிறது. அடுத்த இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முதல் ஜாமம் அரசு 100% வெற்றி. இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை 50% வெற்றி. பத்தாம் ஜாமம் துயில். பிரம்ம முகூர்த்தம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. அதனால் அதிகாலை நீங்கள் வாகனத்தை இயக்குவது அந்த மாதிரி முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் தவிர்த்து விடுங்கள். துயில் நேரத்தில் செய்யக்கூடிய காரியம் அவ்வளவாக வெற்றியை கொடுப்பது இல்லை. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. உங்களுடைய பட்சி மயில். மயில் படுபட்சி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். புதிதாக ஏதேனும் துவங்குவதாக இருந்தாலோ அல்லது உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய விஷயமாக இருந்தாலோ படுபட்சி நாட்களில் தவிர்த்து விடுவது மிகவும் நல்லது.
இதுவரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar.